தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் 44வது கருத்தரங்கம்.
கருத்தரங்கம் நடைபெறும் நாள் 9/8/2025 சனிக்கிழமை காலை 9:30 மணி முதல் மாலை 6 மணி வரை.
கருத்தரங்கம் நடைபெறும் இடம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, தலைமை அலுவலகம், பழைய போலீஸ் ஸ்டேஷன் வீதி, இளங்கோ மருத்துவமனை அருகில், பள்ளிப்பாளையம்.
கருத்தரங்கிற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கும் ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj MA BEd DTEd MA Astro PhD Astro அவர்கள், நிறுவன தலைவர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, பள்ளிப்பாளையம்.
இக்கருத்தரங்கில் வரவேற்புரையாற்றுபவர் ஜோதிடர் உயர்திரு பாலு நாராயணசாமி BA astro அவர்கள், குமாரபாளையம், செயலாளர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.
சிறப்பு அழைப்பாளர்கள் ஜோதிடர் உயர்திரு அஸ்ட்ரோ சிவம் அவர்கள், பாண்டிச்சேரி. தலைப்பு அதிர்ஷ்டம் எப்போது தேடி வரும்.
சிறப்பு பேச்சாளர்கள் ஜோதிடர் திருமதி தென்றல் அவர்கள், பெண்ணாடம். தலைப்பு குரு பகவானின் சிறப்பு.
ஜோதிடர் திருமதி ஜெயந்தி ராமசாமி அவர்கள், திண்டிவனம். தலைப்பு புதன் பகவானின் மகிமை.
ஜோதிடர் உயர்திரு MA Jai Arun MA astro அவர்கள், துணை ஆசிரியர் DSJV அவர்கள், தீர்த்தமலை. தலைப்பு கிரக கதிரும் அறியாத புதிரும்.
ஜோதிடர் திருமதி கோசலாதேவி அவர்கள், பொள்ளாச்சி. தலைப்பு காலனை வெல்லும் கரணத்தின் சூட்சமங்கள்.
வழிபாட்டுச் செம்மல் உயர்திரு மணிகண்டன் சுப்பிரமணியம் BE MA astro அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு லக்னாதிபதி 12 பாவங்களில் இருந்தால்.
ஜோதிடர் திருமதி வளர்மதி நடராஜன் அவர்கள், திருச்செங்கோடு. தலைப்பு சந்திர கேந்திரமும் 8 அதிபதிகள் தரும் ராஜயோகமும்.
வழிபாட்டுச் செம்மல் உயர்திரு விஜய புருஷோத்தமன் BE MA astro அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு வீட்டின் வாஸ்து சரியாக இருந்தால் எல்லாம் சரியாக நடக்கும்.
ஜோதிடர் திருமதி லாபம் லாவண்யா அவர்கள், சேலம். தலைப்பு கரணம் ஒன்றே போதுமே.
ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj MA BEd DTEd MA PhD astro அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு ஜாதகத்தில் நல்ல நேரம் எப்போது.
ஜோதிடர் திருமதி Aishwaryam Manjuladevi MSc BEd MPhil MA Astro அவர்கள், ஈரோடு. தலைப்பு சகல பிரச்சனைகளையும் தீர்க்கும் தாந்திரீக பரிகாரங்கள்.
நன்றியுரையாற்றுபவர் ஜோதிடர் உயர்திரு முருகேசன் அவர்கள், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் நிர்வாகக் குழு உறுப்பினர், பள்ளிப்பாளையம்.
அறுசுவை உணவு தேநீருடன் அனுமதி இலவசம்.
கருத்தரங்கிற்கு வருக வருக என அன்புடன் வரவேற்கின்றோம்.
இந்நிகழ்ச்சி ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி யூடியூப் சேனலில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. காணத் தவறாதீர்கள்.
உயர்திரு முத்துப்பாண்டி MA Astro MCom அவர்கள், நிறுவனர், ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி, கோவில்பட்டி.
ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj MA BEd DTEd MA Astro PhD அவர்கள், பள்ளிப்பாளையம். நிறுவன தலைவர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, 27 நிர்வாக குழு மற்றும் சேவை குழு உறுப்பினர்கள், பள்ளிப்பாளையம்.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வாட்ஸ்அப் எண்கள் 9659412537
மற்றும் 9585886654.